அண்ணன் சொன்னான்ல, வேங்க வயல்ல வேங்க வயல்ல நாங்க போய் அந்த கலெக்டர் போய் சந்திக்கிறோம். அந்த கலெக்டர் சொல்லுது, ஏங்க அந்த ஊர்ல போய் நாங்க கேட்ட போது அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க, ஏங்க நாங்க டேங்க்ல இருந்து தண்ணி வாங்கி குடிக்கிறோங்க, அரசாங்கம் அந்த மலம் கலக்கப்பட்ட டேங்க்ல இருந்து குழாயை கட் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டு வேற ஒரு இடத்துல இருந்து குழாயை கொண்டாந்து ஏற்கனவே தண்ணி வந்த குழாயில பொருத்தி தண்ணி வருது. அப்படி தண்ணி வருகிற போது அந்த அடிப்பம்பு இருக்குல்ல பைப்பு, அந்த பைப்புல வச்சு குடத்தை பிடிச்சோம்னா நாங்க திரும்பவும் பீ ஸ்மெல் வர்றதாவே உணர்றோம். ஏன்னா அந்த பீ தண்ணி வந்த பைப்பை ஒண்ணு மாத்தலைங்க அப்படின்னு அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க. சரி, நேரா கலெக்டரை போய் பார்த்தோம். கலெக்டரை போய் பார்த்த உடனே கலெக்டர் என்ன சொன்னாங்க, முதல்ல இல்லை இல்லை நாங்கள் அந்த பைப்பெல்லாம் மாத்திட்டோம் அப்படின்னாங்க. பிறகு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கேட்டபோது எல்லாரும் அண்ணன் ஒரு ஒரு ஏழு எட்டு ஏக்கம் போயிருந்தோம். அப்புறம் ஏதோ ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ரெண்டு மூணு கெமிக்கல் பேரை சொல்லி இந்த கெமிக்கலை இந்த பக்கம் ஊத்தி அந்த பக்கம் எடுத்து எல்லாத்தையும் கழுவிட்டு திரும்பவும் தண்ணியை ஊத்தி அந்த தண்ணியை அறந்தாங்கிக்கு அனுப்பி இந்த குழாய் வழியாக தண்ணீர் வந்தால் இது குடிப்பதற்கு உகந்த தண்ணி அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கி சொல்லுவோம், காட்டவா அப்படின்னா. நான் என்ன சொன்னேன், எங்க சப்ளார்ல இந்த பழைய சமூக மக்களுக்கு செலவு பண்றதுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்தாயிரம் கோடி பதினேழாயிரம் கோடி ஒதுக்குறான். அந்த பைப்பை மாத்தினா ஒரு லட்ச ரூபாய் செலவாகுமா? அது குறைஞ்சது ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். இல்ல அப்படி இப்படின்னு இங்க பாரு கலெக்டர், ஒண்ணு நீ மாத்து, இல்ல ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் மாத்துறேன். ஒரு லட்ச ரூபா பெரிய காசு இல்ல, நாங்க பாத்துக்கிறோம். எங்க சமூக மக்கள் கொடுக்குற தண்ணி அவனுக்கு ஒப்பணும் இல்ல, அதால ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் மாத்துறேன், நீ ஒண்ணு மாத்த தேவைன்னு எங்களுக்கு கலெக்டருக்கு வாக்குவாதம்.